ஹலோ நாயுடு, ஹலோ திருசாமி, ஹாய் மணி. உங்க பேர் தெரியல இருந்தாலும் ஹலோ.
வாழ்க வளர்க. ஆமா, உமக்கு எத்தனை பிசினஸ் இருந்தாலும் இந்த மார்க்கெட் மண்டி மட்டும் விடவே மாட்டீங்களா ராஜராஜன்?
எல்லா வசதிகளும்
சுகங்களும் இதுல இருந்து வந்தது தானே.
சரி, அப்புறம் உங்க பிறந்த நாள் காசு?
ஓ, இன்னைக்கு என் பிறந்த நாளா? ஏன் நீங்க ஹாப்பி பர்த்டே பாடவே இல்ல? தெரியல உங்களுக்கு. ஸ்டாப் ஸ்டாப், நல்லா இல்ல. இப்படி வைக்கவா இல்ல சுண்டி விடவா?
எனக்கு என்ன இளம் இருக்க ஓய், சுண்டியோட கேட்ச் பண்றேன் பார்.
மேல ஓ, இது மூளை நினைச்சேன்.
ஜஸ்ட் பித்தனர.
ஐயோ,
காசு விழக்கூடாத இடத்துல விழுந்துருச்சே. என் பத்திரிகையில வேலை செய்யறவ விவகாரம் பண்ணிடுவா. நீங்க கண்டிக்கங்க.
அபிலாஷா,
என்னம்மா என்னாச்சு? ஏன் அப்படி நிக்கிற? காய்கறி வாங்கல?
நான் கெட்டு போயிட்டேன், என்ன கெடுத்துட்டாங்க. அபிலாஷா, உங்க மனைவிக்கு நடந்த கொடுமை எனக்கு தெரியும். அவளை கூட்டிட்டு உடனே புறப்படுங்க.
ஸ்கூட்டர் எப்படி பையில பணம் போட்டு ஐயா அனுப்பிச்சு வச்சாரு.
வேற ஏதாவது வேணும்னா யோசிச்சு வைங்க, நாளைக்கு வர்றோம்.
இந்த மாதிரி பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிற அயோக்கியனங்களை சும்மா விடக்கூடாது. புறப்படுங்க.
எங்க புறப்பட சொல்றீங்க?
உங்க மனைவி எங்க இருந்து வந்தாங்களோ அங்க.
அவன் வெளியில போகவே இல்லையே. 2 நாளா உடம்பு சரியில்லாம வீட்டுல தானே இருக்கா.
வசதி வந்த உடனே போய் தானாவே வந்துடுச்சு. அபிலாஷா, அபிலாஷா, என்னாச்சு? அபிலாஷா, கதவு தொடாமா?
அபிலாஷா, அபிலாஷா,
அபிலாஷா, தொடாமா?
அபிலாஷா, கதவு தர.
அவ நடந்ததை சொன்ன ஓங்கி நாலு அற அறிஞ்சு வீட்டை விட்டு துரத்திருந்தா கூட அவ இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டான். எவன்கிட்டயோ கற்பழிஞ்சு போனதுக்காக தூக்கல தொங்கல. உன் மாதிரி ஒரு புருஷனுக்கு முந்தானை விரிச்சால அந்த ஒவ்வொரு நாள் ராத்திரியும் கற்பழிஞ்ச நான் நினைச்சு தூக்கல தொங்கிருக்கா. நீ எல்லாம் ஒரு புருஷன், உனக்கெல்லாம் ஒரு மீச. வணக்கம்.
வாழ்க வளர்க.
பெண்மை பத்திரிகைக்கு ஒரு அவசர பேட்டி.
நான் அவசரமா வெளியே போயிட்டு இருக்கேம்மா.
நாளைக்கு பத்திரிகையில இந்த பேட்டி வந்தாகணும். இன்னைக்கு ராத்திரியே பிரிண்ட் பண்ணோம். நீங்க எப்படியாவது please.
Take your seat.
Thank you.
இந்த கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கு முந்தி நான் சொல்றதை குறிச்சுக்கு. நான் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் 366 போலீஸ் ஸ்டேஷன் திறந்திருக்கேன். 1000 போலீஸ்காரங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கேன். Please note.
ஒரு ஆளுக்கு 10,000 வச்சா 1000 10,000 1 கோடி.
என்ன என்ன கணக்கு அது?
அதாவது போலீஸ் ட்ரைனிங்காக கவர்மெண்ட் பண்ற செலவு கணக்கு போட்டேன்.
ஓ, இதெல்லாம் என்னோட சாதனை, நாட்டோட வளர்ச்சின்னு எழுதிக்கங்க.
அது எப்படி சார் வளர்ச்சி ஆகும்? ஒரு நாட்டுல போலீஸும் போலீஸ் ஸ்டேஷனும் அதிகமாச்சுன்னா குற்றவாளிகளும் அதிகமாயிட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
தர்ம சங்கடமான கேள்வி எல்லாம் கேக்குறீங்களே, இதுக்குத்தான் நான் பேட்டிக்கே டைம் இல்லைன்னு சொன்னேன். பிரச்சனைகளே இல்லாத கேள்விகளா கேளுங்கம்மா.
நான் உங்ககிட்ட பிராங்கா சொல்லிடுறேன், நாட்டு விஷயங்களை பத்தி பேட்டி எடுக்க நான் இங்க வரல. இந்த சிட்டில ஒரு மார்க்கெட்ல நடக்கிற தற்கொலைகளுக்கும் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்கும் பல பெரும் புள்ளிகளோட உங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் நான் இங்க வந்தேன்.
எந்த மார்க்கெட்?
இன்னைக்கு காலையில அவசர அவசரமா கார்ல ஏறினீங்களே, அந்த மார்க்கெட். உன் கதை என் கையில மிஸ்டர் சிவலிங்கம். இந்த தலைவர் போட்டோ பிளாக்க சென்டர் பண்ணுங்க. ஹெட்டிங்ஸ் எல்லாம் ப்ராமினென்டா இருக்கணும். இத கரெக்ட் பண்ணுங்க. Okay? I'm so sorry uncle. First night ஒரு மணி நேரம் தள்ளி போறதுனால குடிமொழி போயிடாது. ஃபாரத்தை நான் மிஷின்ல ஏத்திட்டேன். Excuse me. இந்த பிளாக்க பாருங்க, ரொம்ப ஃபேட் அவுட் ஆயிருக்கு. இதை கரெக்ட் பண்ணுங்க. சிட்டி எடிஷன்ல இதெல்லாம் கரெக்டா இருக்கணும். ஓகே?
ஏமா எங்கிட்டே கொஞ்ச நேரம் பேச. ஆமா, இந்த தலைவர் விவகாரத்தை வெளியிட்டே தேர்தல் முடிவு செஞ்சிட்டியா?
இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை. இந்த பத்திரிகை அலையில தள்ளி விட்டது நீங்க தானே. நானே எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு இதுல ஒரு ஈடுபாடும் வெறியும் ஏற்பட்டுச்சு. அது நீங்களே டிஸ்கரேஜ் பண்ண எப்படி அங்கிள்?
ஓகேவா, அடிச்சு தூள் பண்ணு.
Thank you.
அந்த பேட்டி உங்க பத்திரிகையில வரக்கூடாதுன்னு அமைச்சர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார்.
கரெக்ட், என் பத்திரிக்கையில வரக்கூடாதுதான். ஆனா அந்த பேட்டி எடுத்தவங்க பொண்ணுக்கு தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சே. சோ கண்டிப்பா வரமாட்டான் இன்னைக்கு. ஆனா அதை மீறி யாராவது அச்சடிச்சா ஒரு 5-6 வருஷம் அவங்க உள்ள தள்ளிடுவோம். அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
எப்படி?
ஏய், நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டுமே.
Welcome.
ஓ, ஒரே புழுக்கமா இருக்குல்ல, மழை வரும்னு நினைக்கிறேன். ஏய், மிஷன்ல ஏறின தலைவருடைய மேட்டரை எடுத்துரு.
நல்லா தானே எழுதியிருக்காங்க, ஜனங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் தானே சார்.
ஜனங்களுக்கு எதை சொல்லணும்னு நீ எனக்கு கத்து தெரியா? இந்த மேட்டர் வெளியே வரக்கூடாது.
ஏன் சார்?
டாக். பேட்டிங்கிற பேர்ல நீ பேர் வாங்குறதுக்காக தலைவரை பத்தி நீ கண்ணாபுண்ணான்னு எழுதுவ, நான் தலைவரை பழிச்சுக்கணும் இல்ல? ஊராங்காத்துல நீ கொடி கட்டலாம் நினைக்கிறியா? கடை தேங்காய் வழி பிள்ளையார். I don't like.
யார பத்தியும் எதை பத்தியும் தைரியமா எழுத சொல்லி நீங்க தான் என்கரேஜ் பண்ணீங்க.
இப்ப அதுக்கு என்ன?
இப்போ இந்த பர்டிகுலர் தலைவர் மேட்டர்ல நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றதால நான் உங்களையும் சேர்த்து சந்தேகிக்கிறேன்.
தேறிட்ட பானு, டயலாக் மட்டும் நீ பேசு, மீதி நான் பார்த்து. எவ்வளவு வருஷமா சார் வேலை பாக்குறீங்க?
15 வருஷங்க.
ஹலோ, 15 வருஷமா வேலை பார்த்து காப்பு காய்ச்சி போன கை. மிலிட்டரி மேன் என்னாலேயே தாங்கிக்க முடியல. ஏசி ரூம்லயே சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்ட முதலாளி ஒன்ன அவன் திருப்பி அடிச்சா என்ன ஆகும்? செத்து போயிடும். மலர் வளையம் வாங்குறதுக்கு காசு இருக்குதான்னு பாக்குறேன். வாங்கிடுவோமா?
Yes uncle.
Mister brigadier, மலர் வளையம் வாங்குறது இருக்கட்டும், ஒரு முழம் பூ வாங்க யோகிதர் இருக்கா? சோ இவனை நீங்க என்ன அடிக்க மறைமுகமா தூண்டுறீங்க. எல்லாரும் வெளியே போங்க.
என்னம்மா, நாம வெளியே போறதா இல்ல பத்திரிக்கை வெளியே போகணுமா?
ஆமா அங்கிள், அட் எனி காஸ்ட் இந்த பத்திரிக்கை நாளைக்கு காலையில வெளியாகணும்.
முடிவை சொல்லிட்டீல்ல, முடிச்சிடுறேன். ஏன் சார் ஆஃப் பண்ணீங்க?
நீ யாரா கேக்குறதுக்கு?
கேட்டாச்சு இல்ல, அப்புறம் என்ன? குச்சியில் அடிச்சா வலிக்குதா? அப்ப வேண்டாம், ஒரே ஒரு மிலிட்டரி அட்டாக் வாங்கிக்கிறியா?
சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க.
நீ கடகராசி தானே? எதிர்பாராத விபத்து. கரெக்ட்.
சீக்கிரமா.
விடுபடா உன் கூட இப்ப நான் சடு கூட அடப்புறேன். காத்தாத போடி உள்ள. வண்டி ஏறியா, வேகமா போன. நடு பாத்து பாத்து ஒரே வெட்டா வெட்டிட்ட.
தளபதி கத்தி பேசும்.
பக்கத்து தோட்டத்தை நுங்க, நோ நோ நோ, அடுத்தவன் தோட்டத்துல வெட்டு, அப்பதான் ருசி அதிகமா இருக்கும்.
நம்ம தோட்டத்துல ஐயா.
பாலரேகா வந்திருக்கான்.
காத்துக்கிட்டு இருக்கேன், உள்ள வர சொல்லு.
இலசா வெட்டு. ஹலோ, அந்த மூணாவது கேசட்ல இன்னும் பெட்டரா இருக்குமே, பாக்கலையா? ஷாக் ஆயிடுச்சா?
இல்ல, சந்தேகம் ஊர்ஜிதமாயிடுச்சு. மார்க்கெட்ல நடந்த கற்பழிப்புக்கும் தற்கொலைகளுக்கும் நீயும் ஒரு காரணம்.
நான் இல்லைன்னு சொல்லலையே. வர வர சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ தலையிட்டு என்ன இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்ட. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என்னுடைய ரசனை தெரியாம இருக்கிறியே. மத்தவங்களுக்கு எனக்கு உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? இவ்வளவு அநியாயங்களையும் நீ இருக்கும் போதே சாட்சிகளோட செஞ்சு காட்டுற. சாம்பிள் பாக்குறியா தளபதி?
கண்ண வைக்கிற புள்ள என்ன தவிர
சாட்சியத்தோடு செய்ய போற பாக்குறியா?
என்னை விடு,
வெளியே இழுத்துட்டு போ.
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னை விட்டுடுங்க, என்னை விடு, என்னை விடு.
கதவு சாத்திட்டேன். அழுறியா?
வேணாங்க.
வேணாமா? என்ன உனக்கு பிடிக்கல சத்தியமா சொல்லு. பாய். அந்த பொண்ணு மாதிரி இந்த டெக்கும் அடம் பிடிக்குதே. மூடு. தளபதி, அந்த தாய் இல்ல அம்மாவை உள்ள அனுப்பு. Good cat.
வாங்க மிஸ்ஸஸ் கௌதம் அவர்களே, அந்த வீடியோ கேசட்ல நானும் அவளும் புரிஞ்சுதா? கையில சாட்சியை கொடுத்துட்டு சேலஞ்ச் பண்ற அளவுக்கு இந்த நாட்டுல எனக்கு தைரியம் இருக்கா? என்ன செய்யறது? நியாயமா பார்க்க போனா அந்த வீடியோ கேசட்ல அவளுக்கு பதிலா உன்னுடைய உருவம் தான் பதிஞ்சு இருக்கணும். உன்னை காப்பாத்தினது யார் தெரியுமா? நீ எதிரி நினைச்சிட்டு இருக்க உங்க அப்பா, அவருதான். ஏன்னா அவர் என்னுடைய ஃப்ரெண்ட். அந்த கேசட் எடுத்துக்கிட்டு கமிஷனர் கிட்ட போவாத, ஐஜி கிட்ட போ. அப்பதான் இமீடியட்டா ஆக்ஷன் எடுப்பாரு. ஓகே, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கம் வருது. மிஸ்ஸஸ் பானுரேகா கௌதம் அவர்களே, அந்த வீடியோவை போட்டு பார்த்துட்டு முடிஞ்சா உங்க பத்திரிகையில விமர்சனம் எழுதுங்க.
மிஸ்டர் ராஜராஜன், உன்ன மாதிரி நானும் வித்தியாசமானவதான். ஆனா எந்த விதத்துல வித்தியாசப்பட்டவன நீ பார்க்கதான் போற. I take it as a challenge.
வாங்க, வழியை காட்டுறேன்.
வந்த எனக்கு போறதுக்கு வழி தெரியும். உங்க ஐயாவுக்கு நொங்க சீவி கொடு. வா. எஸ் கௌதம், கற்பழிச்சது மட்டும் இல்ல, அது வீடியோ எடுத்து கேசட்டை என் கையில கொடுத்து சேலஞ்ச் பண்ணிருக்கான். பாஸ்டர்ட். அங்கிள் கூட இங்கதான் இருக்காரு. அந்த பொண்ணு வீட்டுல யாருக்கும் தெரியாது. வீடியோ வாடகைக்கு எடுத்திருக்கேன், கேசட் பத்திரமா இருக்கு. சீக்கிரமா வாங்க. Okay uncle.
போடுமா. No no, இதை நம்ம சாட்சியா பயன்படுத்த வேண்டாம். இவ ஒரு தடவை கற்பழிச்சது போதும். கோர்ட்லயும் போலீஸ் ஸ்டேஷன் இதை காட்டி தினம் இவ கற்பழிய வேண்டாம். என்னம்மா சொல்ற?
எஸ் அங்கிள், இத சாட்சிய பயன்படுத்தக்கூடாது.
என்னது இது? இருந்த ஒரே சாட்சியை எரிச்சிட்டீங்க. கோர்ட்ல எப்படி ப்ரூஃப் பண்ண போறீங்க?
பேனா எவ்வளவு வலிமையானதுங்கிறத நிரூபிக்க போறேன்.